புள்ள தவறு செஞ்சா உம்மா மன்னிக்கிறதும் வாப்பாமார் மன்னிக்கிறதையும் இஸ்லாத்துடைய பார்வையில் அழகான ஒரு வழிகாட்டலை காட்டியிருக்கு. அழகான ஒரு வழிகாட்டல். பிள்ளைகளை வளர்க்கறதுல நாங்க முன்னுக்கு நிற்கிறோம். நாங்க தான் வழிகாட்டக்கூடியவங்க, நாங்க தான் வழிகாட்டக்கூடியவங்க. எப்படி வாப்பா சொல்லுவாங்க, ஒரு உதாரணம், அரசன் எவ்வழியோ குடிமக்களும் அவ்வழியே. உம்மா வாப்பா எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் பிள்ளைகள். நாங்கள் பார்க்குறோமா இல்லையா? இன்றைக்கு எத்தனையோ இடங்கள்ல உம்மா வாப்பா பிள்ளைகளை விட்டுட்டு போகிறாங்க. பிள்ளைகள் ஒத்தரும் இல்லை, அனாதைகளாக இருக்கிறாங்க. அங்கேயும் இங்கேயும் போதைகளுக்கு அடிமையாகி பிள்ளைகளுடைய நிலைப்பாடுகள் ரொம்ப கவலையாக இருக்கு. அண்மையில் ஒரு வாலிபர் வந்து சொன்னார், எங்கட வாப்பா வெளிநாட்டில் உம்மா வேற கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டாங்க, நான் தனியை மாற்றிக்கொண்டேன். அங்கால எங்காலையும் சாச்சிட்ட போகிறது, மாமிட்ட போகிறது, எங்கேயாவது போகிற இடத்துல சாப்பிட்டு கொள்வது, இப்படியே சேர்ந்து கூட்டாளிமாரோடு சேர்ந்து நான் போதைக்கு அடிமையாகிட்டேன், அதை எனக்கு விட்டுக்கொள்ள இயலாதென்று அழுது அழுது சொல்லி கொண்டிருக்கிறார். கண்ணியமானவர்களே, வாலிப வயசு எத்தனையோ பிள்ளைகள் ஃபோனுக்கு எடிக்ட் ஆகிட்டாங்க. ஃபோனில் எந்த நேரமும் பார்த்தா எல்லாரும் அதே மாதிரி. இன்றைக்கு நான் ஃபோனை விரும்புகிற மாதிரி, ஃபோனை நேசிக்கிற மாதிரி, என்னை கூட்டாளி பிள்ளை விரும்புகிற மாதிரி நானும் நீங்களும் ஏண்ட அல்லாவை நேசிக்கலையே. நான் நீங்கள் அல்லாவை நேசிக்கலையே. அல்லாவை நேசித்தவங்க எப்படி இருப்பாங்க? அல்லாவோட இறக்கமானவங்க எப்படி இருப்பாங்க? காக்கி புக்தியார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, காக்கி புக்தியார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, புக்தியார் என்ற பெயரோட சேர்த்து காக்கி என்ற உருதுல ரொட்டி என்று சொல்லுவாங்க. ரொட்டி என்ற பெயர், பெரியார் என்ற பெயர் உருவாயிடுச்சு. எதனால் என்று உலமாக்கள் கேட்கிற நேரம், அவனோட மாணவர்களை கேட்கிற நேரம் சொன்னாங்க, எங்களோட உம்மா எனக்கு படித்து தந்த வார்த்தை, ஒவ்வொரு நாளும் நான் ஸ்கூலுக்கு போய்த்து வார நேரம், மதரசா விட்டு வீட்டுக்கு வார நேரம், உம்மா பசிக்குது என்று சொன்னா உம்மா சொல்லுவா, மகன் நீங்கள் 2 ரக்கா தொழுவிட்டு அல்லாட்ட கேளுங்கன்னு சொல்லுவா. நான் என்ன செய்வேன்? 2 ரக்கா தொழுவேன், அல்லா கிட்ட கேட்பேன். எனக்கு பின்னுக்கு திரும்பி பார்ப்பேன், சாப்பாடு இருக்கும், நான் சாப்பாடு சாப்பிட்டே வந்தேன். இப்படித்தான் வளமையாக செய்வேன். ஒரு நாள் வீட்டுக்கு வந்தேன், உம்மா இல்லை, உம்மா எங்கேயோ தூரத்துக்கு போய்த்துட்டா. அங்கே வச்சு உம்மா யோசிக்கிறா, ஒவ்வொரு நாளும் ஏண்ட பிள்ளைக்கு அல்லாதான் உனக்கு ரிசுக்கு தாரது என்று நான் என்று பாடமாக்கி கொடுத்தேன், படித்து கொடுத்தேன். ஆனால் இன்றைக்கு யாரும் இல்லையே, இன்றைக்கு மகனுக்கு நிலைமை எப்படி இருக்குமோ, என் மகன் கண்டுபிடிச்சிருவாரோ என்று பயந்து ஓடிக்கொண்டு வாரா. வந்து கேட்டாங்க, என்ன மகன் சாப்பிட்டீங்களா? சொன்னாங்க புக்தியார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அம்மா சாப்பிட்டேன் நான். ஆனால் நான் வளமையாக சாப்பிடக்கூடிய ரொட்டியை விட இன்றைக்கு சாப்பிட்ட ரொட்டி நல்ல ருசியாக இருந்துச்சுமான்னு சொன்னான்.
அந்த தாய் சொன்னா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் என்ன கைவிடலைன்னு சொன்னான். அல்லாஹ் என்ன கைவிடல, ஏண்ட பிள்ளைக்கு அல்லாஹ் தான் கொடுக்கிறது என்ற அந்த பண்பை உருவாக்க நான் முயற்சி செஞ்சேன், அல்லாஹ்வும் எனக்கு உதவி செய்தான் என்று அந்த பெண் சொன்னான். கண்ணியமானவர்களே, அதனால தான் எனக்கு என்னுடைய பெயரோடு சேர்த்து ரொட்டி எனக்கு கிடைச்சதுனால அல்லாஹ் சுவர்க்கத்திலிருந்து ரொட்டி அலையை கொடுத்தார் என்று வரலாற்று ஆசிரியர் எழுதுறாங்க. அந்த சுவர்க்கத்துடைய ரொட்டி கிடைச்சதுனால தான் புக்தியார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட பெயரோட சேர்த்து காக்கி புக்தியார் என்ற பெயரும் உண்டாயிடுச்சு. கண்ணியமானவர்களே, பெரும்பெரும் பெரும்பெரும் உலமாக்கள், பெரும்பெரும் முஹத்திதீன்கள், பெரும்பெரும் முஃப்திகள் உருவாகிறதுக்கு அடிப்படை காரணம் தாய்மார்கள். மறந்துடவானாம், தாய்மார்கள். அல்லாஹு தாலா வரலாறுகளை சும்மா உடல்ல, அல்லாஹ் வரலாறுகளை சொல்லி காட்டி இருக்கிறார். மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய உம்மா அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த வசியத் நசீஹத் என்ன தெரியுமா? மகன், நீ எந்த கட்டத்திலையும் பொய் சொல்லிடாத, நீ எந்த கட்டத்திலையும் நீங்க பொய் சொல்லக்கூடாது, நீங்க பொய் சொல்லிடவானம். அது எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் பொய் உங்களோட வாயில இருந்து வரக்கூடாது என்பதைத்தான் மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உம்மா சொல்லிக் கொடுத்தாங்க. அதனால தான் அந்த கள்ள கூட்டம் கல்வர்கள் பிடித்து மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்ட்ட கேட்கிற நேரம் மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, என்னுடைய பக்கெட், என்னுடைய ஜிப்பாவுடைய உள்ளுக்கு ஒரு பக்கெட் இருக்குது, அந்த பக்கெட்டுக்குள்ள 7 பொற்காசில் இருக்குதுன்னு சொன்னான். அந்த கள்ள கூட்டம், அந்த கல்வர்கள் அங்க வைத்து எடுத்து பார்க்குறாங்க, இருக்குது. கேட்டாங்க, ஏ வாலிபரை, நீங்க உண்மையை சொன்னீங்க? சொன்னாரு மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, என் உம்மா எனக்கு படிச்சிருந்த பாடம், மகன், ஒரு காலத்திலே நீங்க பொய் சொல்லிடாதீங்க, ஒரு காலத்திலே நீங்க பொய் சொல்லிடாதீங்க, விளையாட்டுக்காவது பொய் சொல்லிடவானம் என்பதைத்தான் பழகி கொடுத்தாங்க. வீட்டில் நாங்கள் பொய் சொல்லாம, வீட்டில் நானும் என்ன கணவனிடத்தில் எதையும் மறைக்காம, நாங்கள் என்ன கணவன் மனைவிடத்தில் மறைக்காம அன்பாக பாசமாக பழகுற நேரம், கண்ணியமான தாய்மார்களே, நல்ல பிள்ளைகளை எதிர்பார்க்கலாம், நல்ல பிள்ளைகளை எதிர்பார்க்கலாம். சாலியான குழந்தைகள் உருவாகிறது மதரசாவிட விட இல்லை, பாடசாலையில இல்லை, நல்ல சூழல், வீட்டுடைய சூழல் அமையணும். வீட்டுக்குள்ள டிவி, வீட்டுக்குள்ள போன், வீட்டுக்குள்ள எல்லா கூத்தும், எல்லா நஜீஸும், எல்லா யகூதியத்தும் வீட்டுக்குள்ளாரேண்டா எங்கட புள்ள சாலையான புள்ளையா ஆகணும்னு எதிர்பார்க்கிறோம். அது கடைசி வரைக்கும் நடக்கிறது இல்லை.
நாங்கண்டா செல்றோம் என்ன தெரியுமா, என் பிள்ளைக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறோமே, நாங்கள் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டுறோம், மதரசாக்கு சல்லி கட்டுறோம், என் பிள்ளை கேட்கறத வாங்கி கொடுக்குறோம், எல்லாம் செய்கிறோம். பாருங்க அதில் புள்ள கெட்டு போய்த்தான், புள்ள கெட்டு போய்த்தால் புள்ளட வாழ்க்கை மோசம், புள்ள யாரோடைய லவ் பண்றா, புள்ள யாரோடைய தொடர்பாக இருக்கிறா. கண்ணியமான தாய்மார்களே, இல்லை, நாங்கள் இன்னும் சரியாக பிள்ளைகளை வளர்க்க இல்லை, இன்னும் சரியாக வளர்க்க இல்லை. இஸ்லாம் ஒரு முறையை சொல்ல, நாங்கள் இன்னொரு முறையில் புள்ள வளர்க்க பார்க்கிறோம். இன்றைக்கு வீட்டில் வாப்பா ஏதாவது சட்டத்தை போட வந்தா, ஏதாவது கொஞ்சம் உருக்க பார்த்தா நாங்கள் சொல்லுவோம், இல்லை இல்லை அது புள்ளதானே, அது புள்ளதானே, கொஞ்சம் விட்டு பிடிப்போமே. இல்லை, சஹாபாக்கள் வரலாறுகளில் நாங்கள் பார்க்கலும் பிள்ளைகளை உண்டாக்கினாங்க, அல்லாஹுடைய பயத்தை உண்டாக்கினாங்க. அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய பயத்தை விதைச்சாங்க. உலகத்தில் எல்லாத்துக்கும் பயம் இருக்குது. போலீஸை கண்டா பயப்படுறோம், ஆமியை கண்டா பயப்படுறோம், ரோட்டில் போய் நாயை கண்டா பயப்படுறோம், எல்லாத்துக்கும் பயப்படுறோம். ஆனால் எனக்கு உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கு பயம் இல்லாமல் இருக்கு. அல்லாஹுடைய கட்டளைகளை மீறி செயல்படுத்துறதுல நான் நீங்களும் முன்னுக்காக இருக்கிறோம். கண்ணியமான தாய்மார்களே, இல்லை, நாங்கள் எப்போ அல்லாஹ்வுக்கு பயப்படுவோமோ அல்லாஹ் ஒரு காலம் எங்களை கைவிட மாட்டான்.